அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய மாணவ மாணவிகளே, ஹதீஸ் துறை அறிஞர்கள் ஹதீஸ் கிதாபுகளை எப்படியெல்லாம் வகைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது பற்றிய விளக்கத்தையும், ஹதீஸ் கிதாபுகளில் எவைகளை எந்தெந்த கிதாபுகளை ஆதார நூற்கள் என்பதாக என்ன செய்வாங்க, குறிப்பிடுவாங்க, அப்பேற்பட்ட நூற்கள் என்னென்ன நூற்கள் இருக்கின்றன என்பதை பற்றிய விளக்கத்தையும் கடந்த பாடத்திலே நாம் என்ன செஞ்சோம்னா பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்னும் ஒரு சில கிதாபுகளை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால், ஹதீஸுகளுடைய அறிவிப்பாளர்கள், அதாவது ராவிகள், அந்த ராவிகளை பற்றிய வரலாறு, யாரெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை பற்றிய அறிவிப்பாளர்களாக தங்களை காட்டிக்கொண்டார்களோ அத்தனை பேருடைய வரலாறுகளும் திரட்டப்பட்டிருக்கிறது. இவர் சொன்னாரு அப்படின்ன உடனே அவங்க கேட்டுட்டு வந்துடாம, இவர் நபியை பற்றி சொல்கிறாரே, இவர் எப்படிப்பட்டவர், இவர் யார், இவருடைய பிறப்பு எங்கே, இவர் எங்கே வளர்ந்திருக்கிறார், இவர் எங்கே இந்த கல்வியை கற்றிருக்கிறார், யாரிடத்திலே கேட்டிருக்கிறார், இவர் தான் யாரிடத்தில் கேட்டதாக சொல்கிறாரோ அவரை இவர் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கிறதா, இவர் பொய் சொல்லக்கூடியவரா அல்லது மாற்றி மாற்றி பேசக்கூடியவரா, மரணத்திறமையிலே எப்படி இருக்கிறார், மார்க்க பற்றிலே எப்படி இருக்கிறார், இணை வைக்கக்கூடியவராக இருக்கிறாரா அல்லது பிதஅத்தான காரியங்களில் ஈடுபடக்கூடியவராக இருக்கிறாரா அல்லது பெரும் பாவங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாரா என்றெல்லாம் அந்த நபியினுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய அறிவித்த அறிவிப்பாளர்களை முதலில் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்ன ஆய்வு செய்வாங்க. ஏன்னா பொய் சொல்லக்கூடியவராக இருந்தால் நபியினுடைய பெயரால் ஈஸியாக பொய் சொல்லிட்டு போயிடுவார். பெரும்பாவங்களில் ஈடுபடக்கூடியவராக இருந்தால் நபியை பற்றி தவறான கருத்துக்களை எடுத்துச் சொல்வதிலே அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பார தூரமான காரியமாக அது அவருக்கு இருக்காது. ஸோ இதையெல்லாம் கவனித்து இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு அவர் என்ன செய்யணும்னா, மார்க்கத்தில் பற்றுள்ளவராக இருக்கணும், ஷிர்கு வைக்காதவராக இருக்கணும், பிதஅத் செய்யாதவராக இருக்கணும், பெரும்பாவங்களில் ஈடுபடக்கூடியவராக இருக்கக்கூடாது, மனன சக்தியில் இந்த அளவுக்கு திறமை மிக்கவராக இருக்க வேண்டும், உண்மை பேசக்கூடியவராக இருக்கணும் அப்படிங்கிற பல ஷரத்துக்களை வைத்து ராவிகளை என்ன செய்யறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி அப்படி தேர்ந்தெடுப்பதாக இருந்தால் முதல்ல அவங்கள பற்றிய வரலாறுகள் என்ன செய்யணும், திரட்டப்பட வேண்டும். ஸோ இந்த அடிப்படையில் பின்னால் வந்த அறிஞர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அந்த ஹதீஸுடைய ஒரு ஹதீஸ் இருக்குன்னா அந்த ஹதீஸில் யாரெல்லாம் அறிவிப்பாளர்கள் வருகிறார்களோ அந்த அறிவிப்பாளர்களை பற்றிய வரலாறுகளை திரட்டி இருக்கிறார்கள்.
திரட்டிட்டு அப்புறம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அதுல வந்து தனித்தனியா பிரிச்சு எடுத்திருக்காங்க. யாரெல்லாம் சிறந்தவர்கள், யாரெல்லாம் வந்து பலகீனமானவர்கள் என்பதை தனித்தனியா என்ன செஞ்சிருக்காங்க, பிரிச்செடுத்து பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு இந்த ராவிகளை பற்றி, இந்த அறிவிப்பாளர்களை பற்றிய செய்திகள் குழப்பம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக அந்த வரலாறுகளை, அவர்களை பற்றிய கருத்துக்களை நமக்கு கிதாபுகளாக தொகுத்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா அறிஞர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இது அல்லாஹ் நபியினுடைய ஹதீஸ்களை பாதுகாப்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்பாடு. அப்ப அந்த வரலாறுகளை தொகுத்து அவர்களை பற்றி உரித்தான கருத்துக்களையும் பதிவு செய்து தொகுக்கப்பட்ட கிதாபுகள் என்ன செய்கின்றன, இருக்கின்றன. ஸோ அந்த கிதாபுகள் என்னென்ன கிதாபுகள் இருக்கிறது, என்னென்ன கிதாபுகளில் என்ன மாதிரியான செய்திகள், ராவிகளை பற்றி உரித்தான செய்திகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பற்றிய விளக்கத்தை தான் இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் பார்க்கவிருக்கிறோம். அதில் முதலாவதாக ராவிகளை பொறுத்த வரைக்கும் முதல் ராவியாக யார் வருவாங்கன்னா சஹாபாக்கள் தான் என்ன செய்வாங்க, வருவாங்க. நபியிடமிருந்து இந்த சஹாபி அறிவித்திருக்கிறார், நபியிடமிருந்து இந்த சஹாபி அறிவித்திருக்கிறார். அப்ப முதல் ராவியாக வரக்கூடியவர்கள் யாராக இருப்பாங்கன்னா சஹாபாக்கள் தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அஹ்லுசுன்னா வல் ஜமாஅவுடைய அறிஞர்களின் ஒட்டுமொத்த அறிஞர்களின் கருத்து குல்லுஹும் அதூல், அவர்கள் அனைவர்களும் நீதமானவர்கள். அவர்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்க உண்மை சொல்றவங்களா பொய் சொல்றவங்களா அப்படின்லாம் என்ன செய்ய மாட்டாங்கன்னா அவங்களுடைய விஷயத்துல ஆய்வு செய்ய மாட்டார்கள். காரணம் என்னவென்றால் அவர்களுக்குரிய கேரண்டியை அல்லாஹ் கொடுத்து விட்டார். அல்லாஹ் ரசூல் என்ன செஞ்சிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. நபிகள் நாயகம் அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா அவர்களை கொண்டு தான் பொருந்தி கொண்டதாக, அவர்களை தான் சொர்க்கவாசியாக ஆக்கியிருப்பதாக, அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதாக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான்னா அவர்களை பற்றி உரித்தான கேரண்டியை அல்லாஹ் என்ன செய்கிறான், கொடுக்கிறான். ஸோ அதனால அவர்களை பற்றிய நாம் ஆய்வு செய்ய தேவையில்லை. அவர்களை பற்றி என்ன செய்யல, ஆய்வு செய்ய தேவையில்லை. குல்லுஹும் அதூல், அவர்கள் அனைவர்களும் நீதவான்கள் தான் என்ற முடிவுக்கு என்ன செஞ்சிருக்காங்க ஹதீஸ் துறை அறிஞர்கள், அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய ஒட்டுமொத்த அறிஞர்களும் இந்த கருத்தில் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சஹாபாக்கள் லட்சத்துக்கு மேற்பட்ட சஹாபாக்கள் இருந்தாலும் கூட ஹதீஸுகளை அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அது ஒரு ஹதீஸ் அறிவிச்சிருக்கக்கூடிய சஹாபியா இருந்தாலும் சரிதான், ஹதீஸுகளை அறிவிக்கக்கூடிய சஹாபாக்கள் என்பவர்கள் மிக சொற்பமானவர்களாகத்தான் என்ன செஞ்சிருக்காங்க, இருந்திருக்கிறாங்க. எல்லா சஹாபாக்களுமே ஹதீஸ்களை அறிவிக்கக்கூடிய வேலைகளில் என்ன செய்யல, ஈடுபடலை.
மிக சொற்பமான சஹாபாக்கள் தான் இந்த வேலையில் என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஈடுபட்டிருக்கிறார்கள். ஸோ அந்த சஹாபாக்களை பற்றிய வரலாறுகள் திரட்டப்பட்டிருக்கிறது. எந்த சஹாபி எல்லாம் ஹதீஸ்களை அறிவிச்சிருக்காங்களோ அந்த சஹாபாக்களை பற்றிய வரலாறுகள் என்ன செய்யப்பட்டிருக்கு, தொகுக்கப்பட்டிருக்கு. அந்த தொகுக்கப்பட்ட கிதாபுகளில் எது மிகச்சிறந்த கிதாபுகள் என்பதான விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் முதலில் நாம் பார்க்கலாம். சஹாபாக்களை பற்றிய வரலாறுகள் தொகுக்கப்பட்ட கிதாபுகள் பத்துக்கு மேற்பட்ட கிதாபுகள் என்ன செய்கிறது, இருக்கிறது. ஆனால் அதுல மிக முக்கியமான கிதாபுகள் என்பதாக ஒரு மூன்று கிதாபுகளை என்ன செய்கிறாங்கன்னா ஹதீஸ் துறை அறிஞர்கள் நமக்கு பின்னால் வந்திருக்கக்கூடிய ஹதீஸ் துறை அறிஞர்கள் நமக்கு அதை சுட்டி காட்டுகிறார்கள். சஹாபாக்களை பற்றிய சிறந்த ஒரு தொகுப்புகளாக இருக்கக்கூடிய கிதாபுகள் என்பது மூன்று கிதாபுகள் இருக்கிறது என்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். அதுல முதலாவது கிதாப் அல் இஸ்திஆபு ஃபி அஸ்மா இஸ் சஹாபா என்ற நூலாகும். அல் இஸ்திஆபு ஃபி அஸ்மா இஸ் சஹாபா, சஹாபாக்கள்ல அறிவிப்பாளர்களாக யார் இருக்கிறார்களோ அந்த அறிவிப்பாளர்கள் சம்பந்தமான பெயர்களை பற்றி முழுமையாக அடையப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நூல் என்பதாக அந்த நூலினுடைய ஆசிரியர் பெயர் வைத்திருக்கிறார். இந்த நூலை தொகுத்தவர்கள் யார் என்றால் அல் இமாம் அல் ஹாஃபில் முஹத்திஸ் அல் ஃபகீஹ், ஒரு ஹதீஸ் துறை வல்லுனர், சட்ட வல்லுனர், ஒரு ஹாஃபில் இமாம் அபி உமர், அது அவர்களுடைய புனைப்பெயர். அவங்களுடைய பெயர் யூசுஃபுன் அப்துல் பிர்புன் நம்ரி ரஹ்மமுல்லா அவர்களால் தொகுக்கப்பட்ட கிதாபு தான் அல் இஸ்திஆப் என்பது. அல் இஸ்திஆப் ஃபி அஸ்மாஇ சஹாபா என்ற நூல். இவர்கள் முத்தவஃபி ஃபி சனத்தி அர்பமிய தலாசு வசுத்தூன் ஹிஜ்ரிய, நானூற்றி அறுபத்தி மூன்றில் அவர்கள் மரணமடைந்தவர்கள். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்காங்கன்னா இந்த கிதாபை என்ன செஞ்சிருக்காங்க, தொகுத்திருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இது இவங்க இந்த நூலை தொகுப்பதற்கு முன்பாகவே பல பேர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா சஹாபாக்கள்ல அறிவிப்பாளர்கள் சம்பந்தமான கிதாபுகளை என்ன செஞ்சிருக்காங்க, எழுதியிருக்காங்க. ஆனால் அவைகள் என்ன இல்லைன்னா ஒரு முழுமையாக இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சிருக்காங்க, தொகுத்து வச்சிருக்காங்க. இந்த இமாம் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அந்த கிதாபுகள்ல இருந்து ஒரு பதினைந்திற்கு மேற்பட்ட கிதாபுகளை ஒன்று திரட்டி அதுல இருக்கக்கூடிய செய்திகள்ல எவைகள் சரியான செய்திகளாக இருக்கிறதோ, எவைகள் தொடர் மிகுந்த செய்திகளாக இருக்கிறதோ அவைகளை என்ன செய்யறாங்கன்னா பூரா ஒன்று சேர்த்து இதை ஒரு நூலாக என்ன செய்யறாங்க, வடிக்கிறாங்க. ஏற்கனவே இவங்க இவங்க வந்து நானூற்றி அறு நானூற்றி அறுபதுல அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் என்பதனால இப்போ அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்காங்க, சஹாபாக்கள் சம்பந்தமான கிதாபுகளை தொகுத்திருக்கிறாங்க. அந்த கிதாபுகளில் கிட்டத்தட்ட பதினைந்துக்கு மேற்பட்ட கிதாபுகளை எல்லாம் ஒன்று சேர்த்து அது எந்தெந்த கிதாபு என்பதை அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, எந்தெந்த கிதாபுல இருந்து நான் இதை நான் தொகுத்திருக்கிறேன், மெர்ஜ பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது மாதிரி என்ன செஞ்சிருக்காங்கன்னா அந்த விஷயங்களை நமக்கு சொல்லி காமிச்சிருக்காங்க. அது அவங்களுடைய முகத்திமாவிலே சொல்லி காமிச்சிட்டு அதுலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு முழுமையான தொகுப்பாக, ஒன்று சேர்க்கப்பட்ட ஒரு தொகுப்பாக இது என்ன செய்யணும், இந்த நம்ம இந்த சஹாபாக்கள் சம்பந்தமான வரலாறுகளை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த இஸ்தியாபை என்ன செஞ்சிருக்காங்க. அதனால தான் இந்த இந்த கிதாபுகள் இஸ்தியாப் என்று என்ன செஞ்சிருக்காங்க, பேர் வைத்ததாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் இப்படி அவர்கள் செய்திருந்தாலும் கூட அப்படி அவங்க ஒன்று சேர்த்துட்டு அந்த சஹாபாக்களை எப்படி வருஷப்படுத்தியிருக்காங்கன்னா வரத்தபு அலா ஹுரூஃபில் முஅஜம் ஆபாத்தா அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செஞ்சிருக்காங்க, சஹாபாக்களை வரிசைப்படுத்தி அவர்கள் சம்பந்தமான செய்திகள், அவங்க எப்போ இஸ்லாத்துக்குள்ளே வந்தாங்க, அவங்க என்னென்ன போர்களில் ஈடுபட்டாங்க, அவங்க நபியோடு இருந்த அவங்களுக்கும் நபிக்குமான தொடர்புகள் என்ன, என்ன மாதிரியான ஹதீசுகளை எல்லாம் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் என்பதை பற்றிய ஒரு செய்திகளை என்ன செஞ்சிருக்காங்கன்னா இதில் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் இதில் அவங்க தொகுத்தது எத்தனை சஹாபாக்கள் சம்பந்தமான விஷயத்தை தொகுத்திருக்காங்கன்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறு சஹாபாக்களுடைய வரலாறுகளை இந்த கிதாபில் என்ன செஞ்சிருக்காங்க, தொகுத்திருக்கிறாங்க. அப்ப இது வந்து ஒரு முதல் கிதாப். இரண்டாவது நூல் என்ன அப்படின்னா கிதாபு அசதுல் காபா ஃபி மஅரி மஅரிஃபத்து சஹாபா அப்படிங்கிற நூல் இது. இது இமாம் யார் தொகுத்தது என்று சொன்னால் இமாம் அல் முஹத்தித் அல் ஹாஃபில் இஸ்ஸுத்தீன் அலி இப்னு முஹம்மது அல் ஜஸ்ரி அல் மஅரூப் இப்னு அசீர். இவர்கள் இந்த இப்னு அசீர் அப்படிங்கிற பெயரில் தான் என்ன செய்யப்பட்டிருக்காங்கன்னா மக்களிடத்திலே பிரபல்யமாயிருக்காங்க, அறிஞர்களிடத்திலே பிரபல்யமாயிருக்கிறார்கள். இப்னு அசீர் அவர்களுடைய கிதாப் இது மிக பிரபல்யமான கிதாப். இது அசதுல் காபா என்பது சஹாபாக்கள் சம்பந்தமான வரலாறுகளை, சஹாபாக்களில் இருக்கக்கூடிய ராவிகள் சம்பந்தமான வரலாறுகளை தெரிந்து கொள்வதில் மிக பிரபல்யமான ஒரு கிதாபு தான், மிக ந நம்பகத்தகுந்த மாதிரி ஒரு கிதாபு தான் இது வந்து அசதுல் காபா என்று சொல்வது. இவர்கள் வந்து ஹிஜ்ரி அறுநூத்தி முப்பதில் மரணம் அடைந்தவர்கள். அதற்கு முன்பாக என்ன செஞ்சிருக்காங்கன்னா அவர்கள் இந்த கிதாபை தொகுத்திருக்கிறார்கள். இந்த கிதாபை அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு சஹாபாக்களுடைய வரலாறுகளை இந்த கிதாபில் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, தொகுத்திருக்காங்க. இப்போ இதுல என்ன பண்ணியிருக்காங்க, உன்னி பி தர்த்தீபிஹா அலல் அஹ்ருஃபி தர்த்தீபியா அதக்கு மின் கிதாபில் இஸ்திஆப். இஸ்திஆபில் எப்படி அந்த முஅஜம்ங்கிற பேரில் அலிஃப் பாத்தா அப்படிங்கிற அந்த அடிப்படையில் சஹாபாக்களுடைய பெயர்களை தொகுத்து கொடுத்துருக்காங்களோ அதை விட மிக நுட்பமான முறையில் இதுலையும் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அந்த வருஷப்படி தான் தொகுத்து கொடுத்துருக்காங்க. அதில் மிக நுட்பமான முறையில் என்ன செஞ்சிருக்காங்கன்னா இந்த கிதாபை தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். வரலாற்று கிதாபுகளில் மிக அறிஞர்களுக்கு மத்தியில் மிக பிரபல்யமான சஹாபாக்கள் சம்பந்தமான வரலாறுகளில் அசதுல் காபா என்பது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கிதாப். அந்த இமாம் இப்னு அசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களால் தொகுக்கப்பட்டது. மூன்றாவது கிதாப் என்ன அப்படின்னா கிதாபு அல் இசாபா ஃபி தமீஸ் சஹாபா அப்படிங்கிற நூல். இந்த நூலை வந்து யார் தொகுத்திருக்காங்க அப்படின்னா இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தொகுத்திருக்காங்க. இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் ராவிகள் சம்பந்தமாக மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நான்கு கிதாபுகள் தொகுத்திருக்காங்க. அதுல சஹாபாக்கள் சம்பந்தமாக அவர்கள் தொகுத்திருக்கக்கூடிய கிதாப் என்ன அப்படின்னா அல் இசாபா ஃபி தமீஸ் சஹாபா, மிக பிரபல்யமான கிதாப் இது, நம்ப தகுந்த கிதாப் இது. இது அல்லாம பின்னாடி வந்த தாபியன்கள்ல தப தாபியன்கள்ல அதுக்கு பின்னாடி வந்தவர்கள்ல இருந்த ராவிகள் சம்பந்தமாக மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு கிதாபுகள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா எழுதியிருக்காங்க. அது இன்ஷா அல்லாஹ் நாம் என்ன செய்யலாம், அடுத்து நாம் பார்க்கலாம். அப்ப இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களால் தொகுக்கப்பட்ட கிதாபு அல் இசாபா ஃபி தமீஸ் சஹாபா. இவர்கள் எப்பொழுது மரணம் அடைந்தவர்கள்? ஹிஜ்ரி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டில் மரணம் அடைந்தவர்கள். ஜமா இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி ராவிகள் சம்பந்தமாக என்னென்ன கிதாபுகள் எல்லாம் வந்திருக்கிறதோ, ஏன்னா இவங்க ரொம்ப பிந்தி வந்தவங்க, இவங்க போய் தனித்தனியாக என்ன செய்ய முடியாது, ஒவ்வொருத்தரையும் பார்த்து அவர்களை விசாரித்து எழுதுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் தவறி போய்விட்டது. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி என்ன கிதாபுகள் எல்லாம் சஹாபாக்கள் சம்பந்தமாக அறிவிப்பு சம்பந்தமாக வந்திருக்கிறதோ அதை பூரா ஒன்று திரட்டி அதை வந்து ஹதீஸ் கிதாபுகளோடு ஒப்பிட்டு பார்த்து போர் சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய கிதாபுகள் இது எல்லாத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாறு சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய கிதாபுகள் இவை அனைத்தையும் என்ன செஞ்சிருக்காங்க, ஒன்று திரட்டி அவைகளில் ஆய்வு செய்து ஃபஸ்தஹ்ரஜ மின்ஹா அஸ்மாஉ சஹாபா, அதிலிருந்து கிடைத்த சஹாபாக்களுடைய பெயர்களை ஒன்று திரட்டி ஃபபலக அதது தராஜுமவி, இதிலே அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய குறிப்பிட்டிருக்கக்கூடிய சஹாபாக்களுடைய வரலாறு கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு சஹாபாக்கள் சம்பந்தமான வரலாறுகள் இதில் குறுக்க குறிப்பிடப்பட்டிருக்கிறது. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது ஆபாத்தா அப்படிங்கிற அடிப்படையிலே என்ன செஞ்சிருக்காங்கன்னா அதை வரிசைப்படுத்திட்டு ஒவ்வொரு ஹருஃபையும் ஒவ்வொரு அப்போ ஆ அப்படின்னா அந்த ஆ என்கிற விஷயத்தை நான்கு வகைகளாக என்ன செஞ்சிருக்காங்க வகைப்படுத்தி அந்த நான்கு வகையில் முதல்ல என்ன கொண்டு வருவாங்க அப்படின்னா, உன்னிய ஃபீகா பி தமீசி மன் சபத லிகாஉஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்மல்லம் யஸ்புத். சஹாபாக்கள்னு பேர் வந்திருக்கு, இவர்கள யார் நபியை சந்தித்திருக்கிறார்கள் என்பதற்கு உறுதிப்பட்ட செய்தி இருக்கிறதோ அவர்களை ஒரு பகுதியாகவும், யாரு சஹாபாக்கள் இருக்கு ஆனால் அவர்கள் நபியை சந்தித்தார்களா இல்லையா என்பதில் வந்து உறுதியான செய்திகள் இல்லையோ அதை ஒரு தனி பகுதியாகவும் என்ன செஞ்சிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. முந்தைய கிதாபுகளில் இது சம்பந்தமாக என்ன தவறுகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதான அது சம்பந்தமான விஷயங்களையும் நமக்கு அதில் குறிப்பிட்டு காமித்திருக்கிறார்கள். இந்த துறைகளிலேயே மிக நுட்பமாக தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு ஜப்தா, ஒரு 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 அற்புதமான ஒரு கிதாபு தான் இந்த கிதாப் என்பதாக என்ன செய்கிறாங்க அறிஞர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ மூன்று கிதாபுகள் சஹாபாக்களுடைய வரலாறுகள் சம்பந்தமாக மூன்று கிதாபுகள் மிக முக்கியமான கிதாபுகளாகும். ஒன்று இமாம் இஸ்ஸுத்தீன் அவர்கள், இமாம் அபி உமர் யூசுப் பின் அப்துல் பிர் அன் நமிரி அவர்களால் தொகுக்கப்பட்ட அல் இஸ்திஆப் ஃபி அஸ்மாஇ சஹாபா என்கிற நூல். இரண்டாவது நூல் என்ன அப்படின்னா இமாம் இப்னு அசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களால் தொகுக்கப்பட்ட நூல் கிதாபு அசதுல் காபா ஃபி மஅரிஃபத்தி மஅரிஃபத்தி சஹாபா என்கிற நூல். மூன்றாவது இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களால் தொகுக்கப்பட்ட அல் இசாபா ஃபி தமீஸ் சஹாபா என்கிற நூல் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, தொகுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ சஹாபாக்களுடைய வரலாறுகளை நம்பி நம்பத்தகுந்த வரலாறுகளை நாம் தெரிந்து கொள்வதற்கு, அவர்களை பற்றிய முழுமையான செய்திகளை நாம் அறிந்து கொள்வதற்கு இந்த மூன்று கிதாபுகளை நாம் என்ன செய்யலாம், பார்த்து கொள்ளலாம். வல்லாஹு அலம் பிஸவாப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.